Hello guys, welcome back to Batty Boys. இந்த வீடியோ வந்து ஒரு சோகமான ஒரு வீடியோ, ஒரு நியூஸ் வீடியோவாக இருக்கலாம், ஒரு விழிப்புணர்வான ஒரு வீடியோவாக இருக்கலாம். எந்த ஸ்டைலில் இந்த வீடியோவை வந்து நான் மேக் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை வந்து முடிஞ்சளவு சப்போர்ட் ஒன்று தாங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இப்போ வந்து ரீசெண்டாக வந்து நடந்த ஒரு பிரச்சனை, இந்தியாவில் வந்து ஃப்ளைட் ஆக்சிடென்ட். இந்த ஃப்ளைட் வந்து எப்படி மோதிச்சு, இந்த ஃப்ளைட்டில் வந்து யார் யார் இருந்தாங்க, இதில் நடந்த சோகமான சம்பவம் என்ன, இதில் ஒரு ஆள் வந்து உயிர் தப்பிருக்கு, இவர் யார், இதில் வந்து ஒரு காதல் ஜோடி, ஒரு ஃபேமிலி என்று சொல்லணும், அவங்க வந்து இதில் வந்து போயிருந்தாங்க, அவங்கள பற்றிய விவரங்கள், இந்த ஃப்ளைட் வந்து எங்கே போய் விழுந்துச்சு என்று சொல்லிய இந்த விவரங்கள், இதில் பற்றி கொஞ்சம் கூடுதலாக வந்து நாங்கள் ஆராய்வோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கிற அகமதாபாத் என்ற இந்த இடத்துல இருந்து, இந்த ஏர்போர்ட்ல இருந்து லண்டனுக்கு போகிற ஃப்ளைட் தான் இந்த இருக்கிற ஃப்ளைட். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இருநூற்றி முப்பது பேசஞ்சர்ஸ் வந்து வலிக்கிட்டு இருக்கிறாங்க. வலிக்கி பறந்து போகிற ஒரு கொஞ்ச தூரத்திலேயே வந்து அந்த ஃப்ளைட்டை டெக்னாலஜி சிஸ்டமாக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் வேறு எதுவும் பிரச்சனையாக இருக்கலாம். அதை இன்னும் வந்து கண்டுபிடிக்கலை என்ன காரணத்தினால இந்த இருக்கிற ஃப்ளைட் வந்து கீழே விழுந்துச்சுன்னு சொல்லி. அப்போ இது போயிட்டு வந்து விழுது. விழப்போக்கில் வந்து இதில் நிறைய பேர் வந்து நிறைய சோசியல் மீடியாலாம் வீடியோஸ் வந்துருக்கு. அப்படின்னு சொன்னால் அந்த பைலட் வந்து அந்த இருக்கிற கடைசி தருணம் வந்து மேடே மேடே மேடேன்னு சொல்லி கத்துரு. அப்போ இந்த இருக்கிற மேடே என்ற என்ன, ஏன் இந்த மேடே என்று சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பைலட்ஸுக்கு இருக்கிற ஒரு கோட் வேர்டாம் அது. இந்த மேடே என்று சொல்லி இவங்க வந்து இந்த ஃப்ளைட்டில் போக்குள்ள வந்து கத்தக்குள்ள வந்து அதாவது அந்த சிஸ்டம் வந்து மேக் பண்ணுவாங்க, அவங்க வந்து விளங்குமா, ரைட் ஓகே, அப்போ எங்களோட சைட்ல இருந்து இந்த ஃப்ளைட்டுக்கு ஒரு கண்ட்ரோல் நாங்கள் கொடுக்கணும், ஃப்ளைட் வந்து கட்டுப்பாடு இல்லாமல் போகுது என்ற பிரச்சனைக்கு தான் கடைசி ஒரு உதவி அந்த மேடே என்று சொல்லி சொல்லுவாங்களாம். அப்போ அந்த கடைசி அந்த வீடியோ துண்டு வந்து அதில் வந்திருக்கு. அதையும் வந்து நான் ஏழு மணி சொன்ன சைடில் போட்டு விட்றேன், படியாக பாருங்க. ரைட், இப்போ இந்த ஃப்ளைட் வந்து கீழே விழுந்துட்டு இந்த ஃப்ளைட்ல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குடும்பம், அவங்களோட டீட்டெயில் தான் இப்போ வந்து எல்லா சோசியல் மீடியாவில், ஃபேஸ்புக்கில் இருக்கலாம், யூடியூப்ல இருக்கலாம், டிக்டாக்காக இருக்கலாம், எல்லாத்துலேயுமே வந்து அவங்களோட ஃபோட்டோவும் அவங்கள பற்றிய விஷயங்களும் வந்து வந்து கொண்டிருக்கு. அது யாரு யாரு அவங்க என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க தான் டாக்டர் பேட்ரிக்கும் டாக்டர் கொமி என்று சொல்லி. அப்ப இவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில தான் பிறந்து வளர்றாங்க. வளர்ந்து இந்த டாக்டர் பேட்ரிக் என்றவர் வந்து லண்டனுக்கு வந்து வேலைக்காக போறே போய் வந்து ஆறு ஆறு வருஷம் மிகவும் கஷ்டப்பட்டு அவருடைய கனவுக்காக வந்து அவர் வந்து வேலை செய்கிறார். ரைட், அவர் வேலை செஞ்சு கொண்டிருக்குள்ள அவரோட ஒய்ஃபும் பிள்ளைகளும் வந்து இந்தியாவில தான் இருக்கிறாங்க. ஒய்ஃபும் இந்தியாவில வந்து டாக்டரா இருக்கிறார்.
அப்ப ஆறு வருஷத்துக்கு பிறகு வந்து ஃபேமிலிக்குரிய விசா வந்து எடுத்துட்டு அவர் வந்து திரும்பி நாட்டுக்கு வாரு, லண்டன்ல இருந்து வாரு, வந்து ஃபேமிலியை வந்து கூட்டிட்டு போவோம்னு சொல்லி இருக்கக்குள்ள இந்த கொமி என்ற இந்த வைஃப் வந்து அவையும் இந்தியாவில டாக்டரா இருக்கிறதுனால அவரோட வேலையை வந்து ரிசைன் பண்றா. ரிசைன் பண்ணி எல்லாருக்குமே வந்து அவங்களோட ஃபேமிலி அவங்களோட எல்லாருக்குமே வந்து பார்ட்டி எல்லாம் வச்சுட்டு இப்ப வந்து இந்த பேட்ரிக்கோட வெளிக்கிடுவோம் என்று சொல்லிட்டு ஃப்ளைட்ல வந்து ஏறுறாங்க பிள்ளைகளோட. அப்ப அந்த போட்டோ வந்து சைட்ல போட்டு வரேன், படியா பாருங்க. அப்ப பிள்ளைகளோட வந்து வெளிக்கிட்டு வந்து ஃப்ளைட்ல வந்து போகக்குள்ள வந்து ஒரு செல்ஃபி எடுக்கிறாங்க. ரைட், அந்த செல்ஃபி தான் இப்ப வந்து எல்லா இடமே வந்து பரவி கொண்டிருக்கு. என்னன்னு சொன்னா அதை எப்படி சொல்ற, ஒரு சென்டிமெண்ட்னு சொல்லலாம். எனக்கு பார்த்தோன்னு சரியான ஒரு கவலையாக இருந்துச்சு. ஆஹ் அதை பத்தி நம்ம கொஞ்சம் பிறகு கதைப்போம். அப்ப இப்படி வந்து ஃப்ளைட்ல வந்து இவங்க போறாங்க. போகக்குள்ள அதை எடுத்த அந்த கடைசி திக் திக் நிமிடம் மாதிரி கடைசி புகைப்படம் என்று தான் சொல்லணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஃப்ளைட் வந்து போய் ஆக்சிடென்ட் படுது. அப்ப இவங்களோட நோக்கம், இந்த பேட்ரிக்கோட நோக்கம் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகளை வந்து கொண்டு போகணும், ஆஹ் கொண்டு போயிட்டு அங்க லண்டன்ல செட்டில் ஆகணும், நாங்க எல்லாம் போயிட்டு சந்தோஷமா இருக்க போறோம் என்று சொல்லி அந்த கடைசி பு புகைப்படத்தை எடுத்து அவரோட குடும்பங்களா இருக்கலாம், அவரோட நண்பர்களா இருக்கலாம், நாங்க சந்தோஷமா இருக்கிறோம், ஒரு புதிய ஒரு வாழ்க்கையை நாங்க எல்லாரும் சேர்ந்து ஆரம்பிக்க போறோம் என்று சொல்லி ஒரு சந்தோஷமா எடுத்து புகைப்படம். அப்ப அந்த சந்தோஷம், அந்த கனவு, அவங்களோட அவ்வளவு நாள் உழைப்பு, அந்த பேட்ரிக் வந்து என்னத்தை பெ- எல்லாருக்கும் ஒரு லைஃப்ல ஒரு கோல் ஒன்று இருக்கும் தானே. இப்ப எனக்குன்ற ஒரு கோல் இருக்கும், நான் வந்து இதுல அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி பாக்குற உங்களுக்குன்னு சொல்லி ஒரு கோல் இருக்கும். அந்த கோல் வந்து கண்ணுக்கு முன்னுக்கு இருக்கு, அதை நாங்க போயிட்டு அடைய போறோம்னு சொல்லி வார டைம்ல அது எங்களுக்கு கிடைக்காம போக்குள்ள வந்து அது பெரிய ஒரு கஷ்டமா இருக்கும். அதே போல அஹ், நெருப்பும் புகையோடையும் அந்த கனவா இருக்கலாம், அந்த ஆசையா இருக்கலாம், எல்லாமே அப்படியே கரைஞ்சு போயிட்டு எனக்கு சொல்லையே மேலெல்லாம் சிலுக்குது. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அஹ், ஒரு பில்டிங்ல கொண்டு போயிட்டு மோதுது, மோதி உடையுது. ரைட் ரைட் இது ஒரு பெரிய ஒரு சோகமான ஒரு விஷயம். இதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஃப்ளைட்ல வந்து நான் முன்னுக்கே சொல்லியிருந்த மாதிரி இருநூத்தி முப்பது பேர் வந்து பேசஞ்சர்ஸ் இருந்திருக்கிறாங்க. இதுல ஒரே ஒரு ஆள் வந்து தப்பி இருக்கார். ரைட், அவரோட வீடியோவும் அவரோட போட்டோஸும் இப்ப சோசியல் மீடியால வந்து பெரிய அளவுல வந்து பேசப்படுது. இவர் வந்து யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ரமேஷ் என்று சொல்லி இவர் வந்து டிக்கெட் எடுத்திருக்கார். இவர் டிக்கெட் எடுத்து உள்ளுக்குள்ள போயிட்டு இருந்திருக்கிறார். அப்ப நிறைய விதத்துல வந்து இவரையும் வந்து சொல்றாங்க என்னன்னு சொன்னா, இவர் ஒருவேளை வந்து பிளைட்ல ஏறி இருக்க மாட்டேர், இவர் வந்து பொய் சொல்றேர், இவர் வந்து பிளைட் வந்து ஆக்சிடென்ட் பட்டதுக்கு பிறகு வந்து டிக்கெட்டை காட்டிட்டு நான் ஃப்ளைட்ல வந்தேன் என்று சொல்லுவேர் என்று சொல்லி அப்படி நிறைய பேர் வந்து அப்படியும் யோசிக்கிறாங்க. சில பேர் சொல்றாங்க இவர் எப்படி அவ்வளவு உயரத்துல பறக்கிற அந்த ஃப்ளைட்ல இருந்து மேல இருந்து கீழே பாஞ்சி எப்படி இவர் தப்பிருப்பேர் என்று சொல்றாங்க. அப்ப எல்லாத்துக்கும் வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி இவர செல்ஃபி ஒன்று வந்திருக்கு. இவர் வந்து அந்த பிளேனுக்குள்ள வந்து இருந்து செல்ஃபி எடுத்திருக்கார். அப்ப அதுல ப்ரூஃப் ஆகுது இவர் வந்து பிளைட்ல இருக்கிறார்னு சொல்லி. ரைட், அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவர் வந்து அந்த டிக்கெட்டையும் வந்து ஒரு ஃபோட்டோ இருக்குது. ஒரு பேசஞ்சர் ரமேஷ் பேசஞ்சர் டிக்கெட்டில் வந்து ஃபோட்டோ இருக்குது. அதில் வந்து ஃப்ராங்க் அடிச்சிருக்கிறாங்க. அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறினதுக்கு பிறகு அந்த ஃப்ராங்க் வந்து கட்டாயம் அடிப்பாங்க. அப்போ அதுலேயும் ப்ரூஃப் வந்து இவர் வந்து ஃப்ளைட்டில் இருக்கிறேன்னு சொல்லி. அதோட வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, இவர் வந்து ஒரு யூஸ்வலாக வந்து இப்போ நாங்கள்லாம் பஸ் காரில் வந்து போகிற மாதிரி இவர் வந்து ஃப்ளைட்டில் வந்து அடிக்கடி போகக்கூடியவர், ஒரு மனசில் தைரியம் இருக்கிறவர் என்று சொல்லி சொல்கிறாங்க. அதனால இவருக்கு வந்து அந்த ஃப்ளைட்டில் இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் பக்காவாக வந்து தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவர் இருந்து வந்து ஒரு சைட்க்கு அந்த கோர்னர் சைட் தான் இருக்கிறார். அவருக்கு முன்னுக்கு வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் இருக்கு. அப்ப இவருக்கு அந்த டைம்ல என்ன சக்தியா கடவுளா என்னன்னு சொல்லி எனக்கு சொல்ல தெரியல. ஏதோ ஒரு விதத்துல அவர் மனசுல வந்த ஒரு தைரியம், அவரை துணிச்சல், அவர் ஓடி போயிட்டு அந்த எக்ஸிட்டால வந்து பாஞ்சிருக்கார். பாஞ்சதையும் தாண்டி அப்படியே பாஞ்சி கீழே விழுந்து அப்படியே எழும்பி நடந்து போய் ஆம்புலன்ஸ்ல ஏறி போயிருக்கார். அப்ப இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய ஒரு அதிசயம். இது எப்படி சொல்றது, நான் வந்து ஒரு சிம்பிளா வந்து ஒரு இடத்துல குந்திருந்து கதைக்கிறேன், இது எப்படி நடந்திருக்கு, எப்படி சாத்தியப்பட்டிருக்கும்னு சொல்லி இதுவரைக்கும் யாராலையும் யூகித்து கூட பார்க்க இயலாத ஒரு தருணம். எப்படிடா இருநூத்தி இருநூத்தி முப்பது பேர்ல ஒரு ஆள் வந்து தப்பி இருக்கு, அதுவும் வந்து ஃப்ளைட்ல இருந்து பாஞ்சி, அதுவும் அவரே நடந்து போய் ஆம்புலன்ஸ்ல ஏறி போறேன்னு சொன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். இதையும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இருக்கிற ஃப்ளைட்ல வந்து பிளாக் பாக்ஸ் என்று சொல்லி சொல்லுவாங்க. இந்த இருக்கிற பிளாக் பாக்ஸ் வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனா எல்லாரும் பிளாக் பாக்ஸ் பிளாக் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனா அதோட பிளாக் பாக்ஸ்ல வந்து உண்மையான கலர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆரஞ்சு கலர். இந்த பிளாக் பாக்ஸை பத்தி இது இந்த வீடியோலேயே நான் அதுக்குரிய விளக்கத்தையும் தாரேன்னு சொன்னா, இந்த பிளாக் பாக்ஸ்ன்றது வந்து ஒரு ஃப்ளைட்டில் நடக்கிற அந்த கடைசியாக நடக்கிற அந்த முப்பது மினிட்ஸுக்குள்ளே வந்து இருக்கிற விஷயங்களை வந்து அதை ரெக்கார்ட் பண்ணும். அதே போல் வந்து அதை வந்து யாராலையும் அழிக்க இயலாது, அழிக்க இயலாத மாதிரி தான் இந்த இருக்கிற பிளாக் பாக்ஸை வந்து அவங்க மேக் பண்ணுவாங்க. இப்போ தண்ணியில் போயிட்டு விழுந்தாலும் சரி, நெருப்புல போய் விழுந்தாலும் சரி, இந்த இருக்கிற பிளாக் பாக்ஸை வந்து யாராலையுமே வந்து அழிக்க இயலாது. அடுத்தது வந்து இதை வந்து கண்டுபிடிச்ச இந்த பிளாக் பாக்ஸை வந்து கண்டுபிடிச்ச யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா திரு டேவிட் வாரன் என்று சொல்லி இவர் தான் இந்த பிளாக் பாக்ஸை வந்து கண்டுபிடிக்கிறார். இவர் என்ன காரணத்துக்காக இந்த பிளாக் பாக்ஸ் இந்த கருப்பு பெட்டியை வந்து கண்டுபிடிக்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அவரோட அப்பா வந்து ஃப்ளைட்ல வந்து போறார். ஃப்ளைட்ல வந்து போக்குள்ள சடனா வந்து இதே மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடக்குது. அப்படி நடக்கக்குள்ள அந்த ஆக்சிடென்ட் என்னத்துக்காக நடந்துச்சு, என்ன காரணத்துக்காக நடந்துச்சுன்னு சொல்லி எந்த விதத்திலையும் வந்து அந்த இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தா அது என்ன காரணத்தால் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி பார்க்கத்தானே வேணும். அப்ப எந்த விதத்திலையும் வந்து அந்த எவிடன்ஸோ என்ன பிரச்சனைன்னு சொல்லி தெரியாத காரணத்தினால இவர் அதாவது டேவிட் வாரன் வந்து அவரோட மகன் வந்து இந்த பிளாக் பாக்ஸை வந்து கண்டுபிடிக்கிறார். ஒவ்வொரு இந்த இந்த இருக்கிற பிளாக் பாக்ஸை வந்து கண்டுபிடிக்கிறார். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறு டிகிரி செல்சியஸ் வெப்பம் வந்து இதுக்கு வந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரம் டிகிரி செல்சியஸ் வந்து இந்த இருக்கிற பிளாக் பாக்ஸுக்கு வந்து வந்தாலும் அந்த நெருப்பு வந்து ஆயிரம் டிகிரியாக இருந்தால் கூட இந்த பிளாக் பாக்ஸை வந்து யாராலையும் அழிக்கவே இயலாது. இந்த விஷயம் வந்து நடந்து நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய விளக்கங்கள் கேட்டிருப்பீங்க. என்னை விட வந்து நிறைய பேர் வந்து இன்னும் தெளிவாக இந்த விஷயங்களை உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கலாம். ஆனால் எந்த சைட்டில் இருக்கிற ஒப்பீனியன், எந்த சைட்டில் இருக்கிற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்காக வந்து சொல்லிட்டு போகணும். இது வந்து ஒரு அட்வைஸாக இருக்கலாம், அல்லது வந்து எந்த சைட்டில் இருக்கிற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், பிடிச்சிருந்தா எடுத்துக்கொள்ளுங்க. என்னன்னு சொன்னால் இந்த இருக்கிற யார் நம்மட நம்மட டாக்டர் பேட்ரிக்கும் கொமியும், நம்மளோட டாக்டர் பேட்ரிக்கும் டாக்டர் கொமியும் வந்து இவங்களோட வாழ்க்கையை வந்து எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் நமக்கு எல்லாருக்குமே ஒரு பாடமாக வந்து அமையும், எனக்கும் ஒரு பாடமாக அமையும். நம்ம வாழ போகிறது என்றது ஒரு கொஞ்ச காலம், நிறைய ஆசைகள் நிறைய கனவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் அது வந்து சில டைம்ல கிடைக்காம நம்மளா நமக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியாம நம்ம லைஃப் வந்து அப்படியே பூம் என்ற மாதிரி புஷ் ஆகி போயிடும். மரணம் என்றது எப்போ வரும்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஆஹ் அதனால நாங்கள் இந்த வாழ்கிற வாழ்க்கையை மிகவும் சந்தோஷமாக பிடிச்ச விஷயத்தை செஞ்சு கொண்டு நாங்கள் எவ்வளவும் ஃபன் பண்ணலாம், எவ்வளோ இன்னும் செய்யலாம். ஆனால் நாங்கள் எடுக்கிற அந்த சந்தோஷமான விஷயம் இன்னொரு ஆளை வந்து பாதிக்காத மாதிரியும், இன்னொரு ஆளோட மனசை வந்து துன்பப்படுத்தாத மாதிரியும், நாங்கள் இன்னொருத்தனுக்கு துரோகம் பண்ணாமலும் இருக்கும் வரை வந்து இன்னொரு ஆளுக்கு உதவி செஞ்சு கொண்டு விளங்கிட்டா எங்களால் ஏண்டிய அளவு இன்னொரு ஆளுக்கு உதவி செஞ்சு கொண்டு எங்களால் ஏண்டிய அளவு இன்னொரு ஆளை வளர்க்கணும். இதுதான் என் ஆசை. என் இப்போ சில பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்கலாம், உனக்கு என்ன ஆசைகள் இருக்குன்னு சொல்லி. நான் சொல்ல வேண்டியதுதான், நானும் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், நானும் சந்தோஷமா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கிறவங்களும் சந்தோஷமா இருக்கணும் என்றதுதான் என் விருப்பம். இதே போல நீங்க வந்து யோசிக்கலாம், இந்த குடும்பம் வந்து இவ்வளவோ பெரிய கனவுகளை தாண்டி எவ்வளோ பெரிய இதுகளை வந்திருப்பாங்க, கனவுல கூட நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க இந்த இருக்கிற ஃப்ளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழும் என்று சொல்லி கனவுல கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. ஆஹ் இப்படியான சூழ்நிலை உண்மையாகவே அவங்களோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் சில நியூஸ் வந்து எனக்கு வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கை குழந்தைகள், அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினொன்று பதினோரு சிறார்கள் வந்து இதோட உயிரிழந்திருக்காங்க. இந்த இருநூத்தி முப்பதுல வந்து கவுண்ட் ஆகுது. ரெண்டு கை குழந்தைகளும் பதினோரு சிறார்களும் வந்து இதோட வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அடுத்த விஷயம் வந்து நூற்றி அறுபத்தொன்பது இந்தியா ஆஹ், அடுத்த விஷயம் வந்து இந்த பேசஞ்சர்ஸில் வந்து இருந்தவங்க வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி அறுபத்தொம்பது இந்தியாக்களும் ஐம்பத்தி மூணு இங்கிலாண்டாக்களும் ஏழு போர்த்துகீ போர்த்துகீசரும் ஒரு கனடாவும் இவ்வளோ பேரும் வந்து இதில் வந்து பயணிச்சிருக்கிறாங்க. இவ்வளோ பேருக்கும் ஒவ்வொரு கனவுகள், ஒவ்வொரு தேவைகள், ஒவ்வொரு விஷயங்கள் இருந்திருக்கும். இதுவரைக்கும் எங்களுக்கு கிடைச்ச தகவல் இதுதான். இந்த தகவலை உங்களுக்கு வந்து நூற்றுக்கு நூறு வீதமாக உண்மையாக நான் வந்து சொல்கிறேன். நிறைய விஷயங்களை இந்த வீடியோ மூலமாக கேட்டிருப்பீங்க. அதோட வந்து ஒரு சந்தோஷம், இவ்வளோ பேர் வந்து இருந்தாலும் ஒரு ஆள் வந்து அதில் தப்பி இருக்கிறேன்னு சொல்லி இனி அவர் மூலமாக வாக்குமூலங்கள் எடுப்பாங்க. அவரை கொண்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்கு. இனி அவருக்குரிய வேலையெல்லாம் முடிஞ்சு இனி அவர் வாய் திறந்து என்னென்ன விஷயங்களை சொல்கிறேன், என்னென்ன விஷயங்களை சொல்ல போகிறேன்றதுதான் இப்போ ஹைலைட்டாக வந்து இருக்குது. உண்மையை சொல்கிறேன், திரும்பியும் சொல்கிறேன், யாராக இருந்தாலும் யாரோடையும் கோவிக்க வேணாம், யாரோடையும் சண்டை பிடிக்க வேணாம், யாரையும் எதிர்க்க வேணாம். இருக்கிற ஒரு கொஞ்ச காலம் நாங்கள் எவ்வளோ காலத்துக்கு இந்த உலகத்தில் வாழப்போகிறோம்னு சொல்லி தெரியலை. மதம் சார்ந்து நான் பேசலை. நீங்கள் சைவ மதமாக இருக்கலாம், வேத மதமாக இருக்கலாம், முஸ்லீம் மதமாக இருக்கலாம், பௌத்த மதமாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய உறவுகள் தான் நீங்கள். அதே போல் நானும் உங்களுடைய உறவுகள் தான். எல்லாருக்குமே மரணம் என்று ஒன்று இருக்குது. ஒரே ஒரு விஷயத்தை நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் கட்டாயம் செய்வோம். இருக்கும் வரை நல்லதை செய்வோம். இன்னொரு ஆளை வந்து முன்னேற்றி விடுவோம். இன்னொரு ஆளோட வளர்ச்சியை கண்டு நம்ம பொறாமப்படாத மாதிரி அவங்கள சந்தோஷப்படுத்தி அவங்கள அழகு பார்ப்போம். ஏழை மக்களுக்காக உதவி செய்வோம். ஏழை மக்களை ஏழையாக வைக்காம அவங்களையும் முடிந்த அளவு முன்னுக்கு தூக்கி விடுவோம் என்று சொல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். என்றும் உங்களுடன் BATTI BOYZ. Bye guys.